டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. எவ்வித பின்புலமும் இன்றி ஒற்றை ஆளாக அனுதினமும் போராடி எதிர்நீச்சல் போட்டு அரசியல் நுணுக்கங்களை கற்றறிந்து சுயம்புவாக அதிமுகவின் பொதுச் செயலாளராக வளர்ந்து நிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழகத்தை பீடித்திருக்கக்கூடிய பிணியான திமுக ஆட்சியை அகற்றி அடுத்த பிறந்த நாளை முதல்வராக கொண்டாட வாழ்த்துக்கள். HPD EPS. இதே டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து போட்ட இன்னொரு ட்வீட்டை காட்டுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. இவன்லாம் ஒரு ஆளுன்னு முதலமைச்சர் ஆகும் பொழுது மூன்றாம் கலைஞர் ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்கு கவுண்டரே? அதாவது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு முதலமைச்சரா ஆக போறாரு, அவரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு டாக் இருந்துட்டு இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கமெண்ட் ஒன்று அடிச்சிருந்தாரு. அதுக்கு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் என்ன மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசியிருக்கான் பாத்தீங்களா, எப்படி வசைப்பாடி இருக்கான் பாத்தீங்களா? இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் ஒரு பிம்பா திமுகவின் ஜால்ராவா இருக்கும் பொழுது அதிமுகவையும் அதிமுக தலைவர்களும் எவ்வளவு பேச்சு தன்மை பேசியிருக்கான். இப்போ திமுகவால இவனுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதிமுக தலைவரை, அதிமுக தலைவர்களை, அதிமுகவை பத்தி இவன் என்னெல்லாம் பேசுறான் பாருங்க, எப்படி அப்படியே மாத்தி பேசுறான் பாருங்க. ஏன்டா டேய், என்னடா இதெல்லாம், நாங்களாம் மாமா ஊடகம், இவனுங்களாம் மாமா ஊடகவாதிகள் அப்படின்ற மாதிரி சும்மா ஜோக்குக்கு சொல்லுவோம். ஆனா உண்மையாலேயே நீ ஒரு புரோக்கர் ஊடகவாதியா இருக்கியேடா. நாங்க சும்மா திட்டுறதுக்கு யூஸ் பண்ற வார்த்தைகள் எல்லாமே உனக்காகவே உருவாக்கப்பட்ட வார்த்தைகளா இருக்கு. அந்த வார்த்தைகள் எல்லாமே உனக்கு ஆப்டா பொருந்துதுடா. ஒரு ஜான் வயித்துக்கு என்ன பேச்சு பேசுறான் பாத்தீங்களா, எப்படி முரட்டுத்தனமா முட்டி போட்டு முட்டு கொடுக்குறான் பாத்தீங்களா. இவ்வளவு மோசமா இபிஎஸ் திட்டி இருக்க, அப்புறமா அவருக்கு ஜால்ரா அடிச்சிருக்க, அவரு கொடுக்குற காசை வாங்கிட்டு அதுல சோறு திங்கிறல்ல, அந்த சோறு எப்படா உனக்குலாம் இறங்குது, அந்த சோறு எப்படா உடம்புல ஒட்டுது?
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுது, இருக்கட்டும் இருக்கட்டும்.
கண்ணாடியில உன் மூஞ்சியை பார்க்கும்போது உனக்கு கூச்சமா இருக்காது, கொஞ்சம் கூட வெக்கமா இருக்காது?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், அதை யாராலையும் மறக்க முடியாது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் நடந்த அந்த ஒரு கொடூரமான நிகழ்வானது அதிமுகவுக்கு ஒரு பெருங்கரும்புள்ளியா இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திமுக மற்றும் திமுக ஜால்ராக்கள் பயங்கரமா அரசியல் பண்ணாங்க. உண்மையிலேயே செமையா அரசியல் பண்ணியிருந்தாங்க. ஏதோ திமுகவினர் எல்லாருமே யோகிய சீகாமணிகள் மாதிரி அதிமுகவை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. அந்த காலகட்டத்துல சோசியல் மீடியா பிரபலங்கள், திரை பிரபலங்கள், சின்ன திரை பிரபலங்கள்னு இந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய, ஜிங்சக் அடிக்கக்கூடிய ஒரு கோஷ்டி இருக்கும் இல்லையா, அந்த கோஷ்டிகளை யூஸ் பண்ணி அதிமுகவுக்கு எதிராக பயங்கரமான ஒரு அரசியலை பண்ணியிருந்தாங்க. அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்திலேயே அந்த குற்றவாளிகளை கைது பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ சிபிஐ விசாரணை பண்றதுக்கு அதிமுகவே அப்பவே ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. இப்போ அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்கு. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட எல்லா குற்றவாளிகளுக்கும் சாகர வரைக்கும் ஜெயில இருக்கணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த ஒரு தீர்ப்பை எல்லாருமே வரவேற்கிறாங்க. இந்த ஒரு தீர்ப்புக்கு மக்கள் பயங்கரமா ஆதரவு தராங்க. இந்த விவகாரத்தை ஷேர் பண்ணி நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க.
பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலைகுனியட்டும். சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலைகுனியட்டும். இருங்க, வெயிட் பண்ணுங்க. இன்னும் 2 ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் பார்த்துட்டு ஒட்டுக்கா நாம பதிலடியே தரலாம். இப்போ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போட்ட ஒரு பதிவை காட்டுறேன் பாருங்க. இன்று நினைத்தாலும் மனம் பதபதைக்கும் பொள்ளாச்சி பாலியல் கொடூர வழக்கில் அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை கிடைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியின் போது நடந்த பெண்களுக்கு எதிரான இந்த கொடூரம் தமிழ்நாடு வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம். குற்றவாளிகளை காப்பாற்ற நடந்த முயற்சிகளை அன்று எதிர்க்கட்சியாக இருந்த திமுக கழகம் மக்களின் துணையோடு முறியடித்ததே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைக்க காரணம். ஓஹோ, 2021க்கு முன்னாடி திமுகவினர் பண்ண அந்த ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம், அதனாலதான் இப்போ அந்த குற்றவாளிகளுக்கு நீதி கிடைச்சிருக்கா? ரைட்டு. இப்போ திமுகவுடைய IT wing இருக்கு இல்லையா, அந்த கோஷ்டிகள் போட்ட ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. அதிமுக ஆட்சியில் அண்ணா அடிக்காதீங்கண்ணா என்று பொள்ளாச்சியில் இளம் பெண்கள் கதறியதை இன்று வரை யாரும் மறந்திருக்க முடியாது. தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அதிமுக நிர்வாகி அருளானந்தம் உட்பட 9 பேரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதிமுக ஆட்சியில் இந்த வழக்கை நீர்த்து போக செய்ய பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றது. பாதிக்கப்பட்ட பெண்களின் சுய விவரங்களை வெளியில் கசிய விட்டது உட்பட பல விதங்களில் குற்றவாளிகளை பாதுகாக்க அதிமுக துடித்ததை மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். #ADMK fails. இப்போ இவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. ஆனா ஹேஷ்டேக பாருங்க, ADMK fails போட்டு வச்சிருக்காங்க. இந்த வழக்குடைய தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா அந்த செய்தியை ஷேர் பண்ணி இங்க இருக்கக்கூடிய பல ஆபாச திமுக ஊபிஸ்கள் கண்டமணிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, என்னென்னத்தையோ பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதோ திமுக தான் இவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சு அவங்கள கைது பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்த மாதிரி பில்டப்பா கொடுத்துட்டு வராங்க. அதிமுக ஆட்சி காலகட்டத்திலேயே இந்த குற்றவாளிகளை கைது பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் இபிஎஸ் இருக்காரு இல்லையா, அவரு சிபிஐ விசாரணைக்கும் அப்பவே ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இந்த விவகாரம் எல்லாமே அப்பவே முடிஞ்சு போச்சு, அதிமுக ஆட்சி காலகட்டத்திலே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த வழக்குடைய தீர்ப்பு மட்டும் தான் வந்திருக்கு. அதுவும் இந்த தீர்ப்பு கொடுத்தது நீதிமன்றம் தானே தவிர திமுகவினர் கிடையாது, திமுக தலைமை கிடையாது, அறிவாலயம் கிடையாது. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின், அப்புறமா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மற்ற திமுக ஓபிஸ்கள் இவங்கெல்லாம் பாருங்களேன் எப்படி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க பாருங்களேன். அவங்க பண்ண விஷயத்துக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க பாருங்களேன். இப்போ இந்த திமுகவினருடைய ஸ்டிக்கர் டிராமாவுக்கு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரமா இறங்கி பதிலடியை கொடுத்திருக்காரு. அவருடைய ட்வீட்டை காட்டுற, தயவு செய்து பாருங்க. அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு. உங்களை போல் திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை. நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன். அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது. வழக்கம் போல உங்கள் ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள். மு க ஸ்டாலின், யார் வெட்கி தலைகுனிய வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பில்லாத நீங்கள் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாமல் அந்த சாரை காப்பாற்ற துடிக்கும் நீங்கள் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரை சென்று மூத்த வக்கீல்களை நியமிக்க மக்கள் வரிப்பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து 10 வயது சிறுமிக்கும் அச்சிறுமியின் பெற்றோர்களுக்கும் கிடைக்க வேண்டிய நீதிக்கு எதிராக வாதாடிய நீங்கள் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெட்கம் மானம் எல்லாம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. இருப்பினும் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் உங்கள் ஆட்சியில் பெண்கள் வெளியிலேயே வர முடியாத அவல நிலை இருப்பதையும் நாள்தோறும் பதியப்படும் போக்சோ வழக்குகளையும் பார்த்து கொஞ்சமாவது வெட்கி தலைகுனியுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அறிவாலயத்தை டேக் பண்ணி வச்சிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அளவு இறங்கி திமுகவை போட்டு பொழப்பாருன்னு திமுகவினர் நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. இவங்க இஷ்டத்துக்கும் என்ன நினைக்கோ பேசிட்டு இருந்தாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சு செஞ்சு விட்டாரு. ஆக்சுவலா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒரு ட்வீட்ல சில விஷயங்களை மட்டும்தான் கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு கொடூரமான நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்ல போறாரு, திமுக அரசு என்ன சொல்ல போகுது? அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்துல திமுகவின் முன்னாள் நிர்வாகி இந்த ஞானசேகரன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான், எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை அவன் சீரழிச்சிருக்கான், அந்த வழக்கை இந்த திமுக அரசு தீர விசாரிச்சாங்களா? தெரியலையே. யார் அந்த சார் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்களா? இல்லையே, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கலையே. சரி, அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு இவங்க சிபிஐக்கு அனுமதி கொடுத்தாங்களா? இல்ல, அதுவும் கொடுக்கல. இந்த சாதாரண வழக்குக்கெல்லாம் சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொன்னது யாரு? அது மட்டும் கிடையாதுங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்துல எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. அத மாதிரியான கேவலமான மோசமான நிகழ்வுகள் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்திருக்கா? தமிழகத்தின் தலைநகர் சென்னையில திமுக கொடி இருக்கக்கூடிய ஒரு கார்ல பெண்களை சேஸ் பண்ணி போயிருக்கானுங்க. அந்த வழக்கு எப்படி நடந்துச்சு? அதிலும் பாத்தீங்கன்னா விக்டிமோடைய டீடைல்ஸ் லீக் ஆயிருக்கு. அதுக்கெல்லாம் இந்த திமுக அரசு என்ன சொல்ல போறாங்க? ஜெயராஜன் பிலிக்ஸ் அவங்களுடைய வழக்குக்கு இங்க எவ்வளவு பேர் பொங்குனாங்க, என்னென்னலாம் பேசிட்டு இருந்தாங்க, எப்படிலாம் அதிமுகவை விமர்சனம் பண்ணாங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட லாக்அப் மரணங்கள் திமுக ஆட்சியில நடந்திருக்கு. அப்போல்லாம் பொங்கினவங்க எல்லாம் இப்போ திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு பொங்குறாங்களா? தமிழகத்தின் சட்ட ஒழுங்கை பார்த்து அவங்க எல்லாருமே இப்போ பொங்குறாங்களா? திமுகவிற்கு எதிராக பொங்குறாங்களா? ஒண்ணு இல்லைங்க, இந்த கொங்கு பெல்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்களேன். அங்க மட்டும் தொடர்ந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு. அது நார்மலாலாம் கிடையாது, ரொம்ப கொடூரமா தூங்கிட்டு இருந்தவங்கள, வீட்டுல இருந்தவங்கள, வயசானவங்கள சொல்லிட்டு எவ்வளவு கொடூரமா கொலை பண்ணிருக்கானுங்க. 2 நாள் முன்னாடி கூட நடந்திருக்குங்க. அந்த வழக்குகளினுடைய அப்டேட் தான் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இவங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த திமுகவினர் பாருங்களேன், அவங்கள பெரிய உத்தம புத்திரர்கள் மாதிரி எப்படிலாம் வேஷம் போடுறாங்க பாருங்களேன். பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு இப்போ தண்டனை கிடைச்சதுனால இப்போ மறுபடியும் அந்த விவகாரமானது பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த நேரத்துல இந்த திமுக ஊபிஸ்கள், தற்குறி ஊபிஸ்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அதிமுகவினரை போயிட்டு நோண்டிட்டு இருந்தாங்க. இப்ப அதிமுக என்ன தெரியுமா பண்ணிருக்கு, மறுபடியும் யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயத்த கிளப்ப ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் ஆல்சோ அந்த ஞானசேகரன் கூட திமுக அமைச்சர் மாசு இருந்திருக்காரு இல்லையா, அந்த புகைப்படம் அந்த வீடியோக்கள் எல்லாமே இப்போ மறுபடியும் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஞானசேகரன் வழக்குல திமுக கிழிச்சதை தான் நாங்க பார்த்தோமே அப்படின்ற மாதிரி பொதுமக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக மக்கள் திமுகவுடைய ஆட்சியை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா திமுக என்ன பண்றாங்க, அவங்கள சுத்தி ஒரு 4 ஜால்ரா நாய்களை வச்சிருக்காங்க, ஊபி ஊடகங்களை வச்சிருக்காங்க. இவங்களை வச்சுக்கிட்டு வெறும் பில்டப்பை மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ரியாலிட்டி எப்படி தெரியுமா இருக்கு, கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி தெரியுமா இருக்கு, தமிழக மக்கள் திமுகவை மதிக்கிறதே இல்லை. அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரம், அப்புறமா அண்ணா நகர்ல ஒரு சிறுமிக்கு பாலியல் கொடுமை நடந்திருக்கு, அந்த ஒரு வழக்கினுடைய விவகாரம், இந்த ரெண்டு வழக்குலையுமே திமுக சிபிஐ விசாரணை நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இந்த ரெண்டு முக்கியமான வழக்குகளை சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி திமுக சொல்லுது. நீங்க தான் உத்தம புத்திரர்களாச்சே, நீங்க தான் யோகியவான்களாச்சே, ஏன் நீங்க இந்த ரெண்டு வழக்குகளை சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்றீங்க? சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி சிபிஐக்கு நீங்க ஒப்புதல் கொடுக்க வேண்டியதானே. அந்த வழக்குகளுக்கு இவங்க சிபிஐ விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்களாமா? ஆனா அதிமுக அவங்க ஆட்சி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது சிபிஐ விசாரணை எல்லாம் நடத்திருந்தாங்க இல்லையா, அந்த வழக்குக்கு தான் இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. இந்த விஷயத்துக்கு கூச்சமே படாம ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, ஏதோ இவங்க பெருசா சாதிச்ச மாதிரி. நீங்க இந்த ரெண்டு முக்கியமான வழக்குகளை சிபிஐ விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு இல்ல திமுகவினர் சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா அவங்கள பாரபட்சம் பார்க்காம அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்களேன், அதுக்கப்புறமா பில்டப்புகளை கொடுத்துக்கோங்களேன், நீங்க ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டிய அவசியமே வராதே. அதெல்லாம் மட்டும் ஏன் நீங்க பண்ணவே மாட்டேன்றீங்க? இன்னொரு முக்கியமான பாயிண்ட், அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்திலேயே இந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரமானது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை ஈவு இறக்கம் பார்க்காம, அவங்க இவங்கெல்லாம் பார்க்காம புடிச்சு உள்ள போட்டுட்டாங்க, முன்னமே சொன்ன மாதிரி. ஆனா இப்போ இந்த திமுக ஆட்சி காலகட்டத்துல விருகம்பாக்கம் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த திமுக நிர்வாகிய ஏன் நீங்க கைது பண்ணல? கைது பண்ணி ஏன் அவனை சிறையில போடல? ஏன் அவனை விடுதலை பண்ணிட்டீங்க? இத மாதிரி திமுகவினர் மட்டும் செஞ்ச பாலியல் கொடுமைகள் எவ்வளவு இருக்கு தெரியுமா? சில ஸ்கிரீன்ஷாட்டுகள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னா சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க. தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் நீங்க மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா திமுகவினர் எவ்வளவு மோசமா எவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருந்திருக்காங்க கடந்த காலங்களிலும் சரி இப்பயும் சரி, எப்படிலாம் அவங்க நடந்திருக்காங்க அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. பாலியல் தொல்லை, திமுக பிரமுகர் தலைமறைவு. திண்டுக்கல் அருகே 15 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த திமுக பிரமுகர் சிவகுமார் தலைமறைவு. போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இப்ப இத பாருங்க, 15 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கு. முன்னாள் திமுக எம்எல்ஏ ராஜ்குமாருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை. எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் முதல் தீர்ப்பு. 6 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை, திமுக கவுன்சிலர் பக்கிரிசாமி கைது.
பாலியல் வன்கொடுமை செய்து பணம் பறிப்பு, திமுக கவுன்சிலர் மீது பெண் பகிரங்க புகார். 17 வயது சிறுமி செல்போனுக்கு ஆபாச படம், திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஊராட்சி அமைப்பாளர் கைது. 5 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, திமுக கவுன்சிலர் போக்சோவில் கைது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அருகே இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த திமுக நிர்வாகி தேவேந்திரன் கைது. திருச்சியில் மனநலம் பாதிக்கப்பட்ட 14 வயது சிறுமியை கற்பழித்த முன்னாள் திமுக பஞ்சாயத்து தலைவர் மற்றும் கூட்டாளிகள். திமுக பஞ்சாயத்து தலைவர் மற்றும் கூட்டாளிகள் பாத்தீங்களா? சிவகங்கை அருகே சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை, திமுக மாணவரணி அமைப்பாளர் போக்சோ சட்டத்தில் கைது. ஒயின் குடித்து சிறுவர்களை சீண்டிய திமுக பிரமுகர் போக்சோவில் கைது. சிறுவர்களை. இவன் பேர் என்ன தெரியுமா? திராவிட மணி. பேர் பாத்தீங்களா? திராவிட மணி. 7 வயது சிறுமி பலாத்காரம், திமுக பிரமுகர் மகன் கைது. பாலியல் தொல்லை, திமுக நிர்வாகி கைது. பொள்ளாச்சி பாணியில் கொடூரம், திமுக நிர்வாகி உட்பட 8 பேர் கைது. ஏதோ சொல்லியிருக்காங்க, இங்கு குளிக்க கூடாது, அரை நிர்வாணமாக துரத்திய கொடூரம், திமுக பிரமுகரின் அட்டூழியம், குற்றவாளிக்கு ஆதரவாக போலீஸ். வீடு புகுந்து பாலியல் தொந்தரவு, திமுக பிரமுகரின் தொடர் குற்றங்கள், கட்ட பஞ்சாயத்து செய்யும் போலீஸ். சிறுவனுக்கு பாலியல் தொந்தரவு, குண்டர் சட்டத்தில் திமுக நிர்வாகி கைது, கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கனிமொழி எம்பி பங்கேற்ற கூட்டத்தில் பெண் காவலரிடம் அத்துமீறல், திமுக பிரமுகர்கள் 2 பேர் கைது. பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை, அழுத்தம் தந்த பிறகே திமுகவினர் கைது. அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இவனுங்களை கைதே பண்ணிருக்காங்க. அது வரைக்கும் அவனுங்களை கைது பண்ணவே இல்லை. இப்ப ரிலீஸும் பண்ணிட்டாங்க. பெண் போலீஸை சீண்டிய திமுக பிரமுகர் கைது. பெண் போலீஸையே விபச்சார தொழில் செய்த திமுக பிரமுகர் கைது. விபச்சார தொழிலு. பெண் கூட்டு பலாத்காரம், திமுக நிர்வாகி கைது. பெண் காவலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட திமுக உறுப்பினர் கைது. 2 மாதங்களாக பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்த திமுக பிரமுகர். கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த திமுக பிரமுகர். கர்ப்பிணிக்கு தாய் மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வரும் திமுக நிர்வாகி. இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கு, ஏகப்பட்டது இருக்குங்க. நான் ஒரு சிலது மட்டும்தான் உங்களுக்கு இப்ப கொண்டு வந்திருக்கேன். இப்ப நீங்க பார்த்த இந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே உங்களுக்கு செய்திகள்ல பார்த்த ஞாபகம் இருந்திருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும். இதுல பாருங்களேன், குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, 5 வயசு குழந்தைங்க, சிறுவர்கள், ஆண்கள் சிறுவர்கள், ஓகேங்களா? அவங்கள, கர்ப்பிணி பெண்களை, தாய் மகளை, அதாவது வயசானவங்கள கூட பார்க்காம எல்லா தரப்பினர்கிட்டையுமே இந்த திமுக ஊபிஸ்கள், திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இவ்வளவு கொடூரமா நடந்திருக்கானுங்க. ஆனா இப்ப என்னடானா இந்த திமுக ஊபிஸ்கள் எல்லாருமே தான் ஏதோ பெரிய உத்தம புத்திரன் மாதிரியும் யோகிய சீகாமணிகள் மாதிரியும் என்னமா சீன் போடுறானுங்க தெரியுமா, நாங்களா எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா, ஆனா இந்த அதிமுக காரங்களை பாருங்களேன் எப்படி இருக்காங்க பாருங்களேன் அப்படின்ற மாதிரி இந்த ஊபிஸ்கள் சீனா போட்டுட்டு வராங்க. இதாங்க திமுக, இதான் திமுகவுடைய வரலாறு. இப்ப ஏற்பட்ட கேடுகெட்ட வரலாறு இந்த ஊபிஸ்களுக்கு இருக்கு. ஆனா இந்த ஊபிஸ்கள் பாருங்களேன், தான் ஏதோ பெரிய பத்தினி மாதிரி சீனா போட்டுட்டு இருக்காங்க. ஏய் ஊபிஸ், பொத்திக்கிட்டு அப்படி ஓரமா போய் நில்லுங்கடா. ஊபிஸா இருந்துகிட்டு நீங்களா இப்படி எல்லாம் பேசலாமா? யோகியவான்கள் மாதிரிலாம் நீங்களா பேசலாமா? உங்க பவிஷ்யமே காரி துப்புற மாதிரி இருக்கு. இதுல நீங்க இங்க வந்துட்டு அதிமுகவை பேசுறது, மத்த கட்சியில பேசுறதுன்னு சுத்திட்டு இருக்கீங்க. அதிமுக கூட பரவாயில்லங்க. அந்த வழக்குல, அந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல அதிமுகவினரே சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவங்கள கைது பண்ணிருக்காங்க, சிபிஐ விசாரணைக்கும் ஒப்புதலும் கொடுத்திருக்காங்க. ஆனா 2021க்கு அப்புறமா திமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த சம்பவங்கள்லாம் பாருங்களேன். ஒரு கோவில்ல பெண் காவலரை மக்கள் மத்தியில ஒரு திமுக நிர்வாகி அரைஞ்சிருக்காரு. அந்த திமுக நிர்வாகியை கைது பண்ணாங்களா? இல்ல, கைது பண்ணவே இல்லை. அதே மாதிரி நாம பார்த்த இந்த பாலியல் வழக்குகள்லாம் பாருங்களேன். திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட அந்த ஒரு நிகழ்ச்சியில பாதுகாப்புக்காக வந்திருந்த பெண் காவலரை சீண்டி இருக்காங்க. அந்த திமுக இளைஞர்களை கைது பண்ணாங்களா? உடனே கைது பண்ணல, அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கைது பண்ணிருக்காங்க. இப்போ அவங்கள ரிலீஸும் பண்ணிட்டாங்க. ஞானசேகரன் விஷயத்தை பாருங்களேன். ஞானசேகரன் விஷயத்தை சுத்தி எவ்வளோ டிராமாக்கள் நடந்தது. இந்த ஞானசேகரன் திமுக காரனே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஊபிஸ்கள் என்னெல்லாம் பேசினாங்க தெரியுமா? ஊபிஸ்களா, நீங்க மத்தவங்களை பேசுறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. முதல்ல உங்க முதுகு பின்னாடி இருக்கிற அழுக்க பாருங்க. அதெல்லாம் பாக்குறது கிடையாது. தான் எப்படி இருக்குன்றதெல்லாம் பாக்குறது கிடையாது. மத்தவங்களையே குழி மூட்ட வேண்டியது. திருந்துங்கடா, திருந்துங்க. இந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் ரொம்ப ரொம்ப கொடூரமானதுதான். அதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு இப்போ தண்டனையும் கிடைச்சிருக்கு. அதை நம்ம பாராட்டி ஆகணும் தான். ஆனா இந்த விஷயத்துல அரசியல் பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் கேவலமானது. எது எதுல அரசியல் பண்ணணுமோ அது அதுல மட்டும்தான் அரசியல் பண்ணணும். இத மாதிரியான சென்சிட்டிவான விஷயத்துல அரசியல் பண்ணீங்கன்னா பதிலடிகளும் இதே மாதிரிதான் உங்களுக்கும் வரும். இது மாதிரி திமுகவினர் பேசுறதுனால இவங்களுக்கு சப்போர்ட் பயங்கரமா வரும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. எல்லாருமே திமுகவை தான் கழுவி கழுவி ஊத்துறாங்க, திமுக போட்டு பொழக்குறாங்க. அதுலயும் நியூட்ரல் ஆடியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்க ஆட்சி மட்டும் என்ன சிறப்பா இருக்கா, பெண்கள் இப்பவும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க, வெளியில வரத்துக்கே பயப்படுறாங்க தானே, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா, பள்ளிகள்ல பாதுகாப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி நியூட்ரல் ஆடியன்ஸே திமுகவை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஸ்டில் இந்த திமுக ஊபிஸ்கள் அவனுங்களுடைய தனி உலகத்துல வாழ்றானுங்க, ஊபிஸ்கள் உலகத்துல வாழ்றானுங்க. இவனுங்களாம் சரியான பைத்தியம் கிடையாது, சரியே ஆகாத பைத்தியங்க. ஸோ அவ்வளோதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.